ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வரமிளகா சிக்கன் தான் செய்யப்போகிறோம். அதுக்கு நான் வந்து சிக்கனை வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில் ஹீட் பண்ணி அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி போட்டு வச்சுருந்ததை அப்படியே ஆட் பண்ணி எண்ணெயில் நல்லா கொஞ்சம் ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதே ஆயிலில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் வந்து வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா அப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது டிஃப்ரெண்ட் ஸ்டைல் தான், ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் தனியாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் உப்பு. இது வந்து நாங்கள் சிக்கன் மசாலா அரைச்சது. அதுக்கு வந்து நான் தனி வீடியோ போடுறேன். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த சிக்கனையும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதில் வந்து தண்ணி ரொம்ப ஆட் பண்ண வேணாம். கொஞ்சமாக தெளித்து தெளித்து விட்டு கொஞ்சம் நல்லா வந்து வறுவல் கன்சிஸ்டன்சி வர வரையும் நல்லா மூடி வச்சு இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்துடுச்சு. நம்ம சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், இல்லை ரசம் சாதம் அந்த மாதிரி இடத்துக்குலாம் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.